அப்ப இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒன்று திரண்டு வந்து ஒரு திருக்கோயிலுக்கு சீர்வரிசை கொடுத்து சிறப்பு செய்கிறாங்க. அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் இந்து பெருமக்கள். ஆனால் இன்றைக்கும் இங்கும் பத்தாம் பசலியாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சில நாத்திகவாதிகளுக்கு இந்த ஆன்மீக நிகழ்வில் நான் அடிவற்றி சொல்கின்றேன், வேற்றுமையில் ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய தேசம் இந்த பாரத தேசம். வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு நகரத்தாரும் செங்குந்த முதலியாரும் சேர்ந்த அடுத்த தலைமுறைகள் தூபதீப ஆராதனை அப்படியே வழிபாட்டோடு நடந்து செல்லக்கூடிய காட்சியை நான் பார்த்திருக்கிறேன். ஆன்மீக அன்பர்களே, ஜெயா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாம் செல்லுமிடமெல்லாம் அடுத்த தலைமுறை அருள் நேரத்தை விரும்பி பார்ப்பதாக சொல்லக்கூடிய சொற்றொடர் நமக்கு பேர் ஆனந்தத்தை தருகின்றது. ஒரு பாரதியினுடைய நல்ல வரி உண்டு. உண்ணும் உணவிலும் உடுத்தும் உடையிலும் பேசும் மொழியிலும் வேறுபட்டிருந்தாலும் உணர்வில் ஒன்றுபட்டவர்கள். இந்த வேற்றுமையில் ஒற்றுமை இருக்கிறதே, அதுதான் நம்முடைய பாரத தேசத்தினுடைய சிறப்பு. நம்ம பெரிய புராணம் படிக்கிறோம், நாவுக்கரச பெருமானுடைய சிறப்பை பார்க்கிறோம், அப்பூதி அடிகளை பார்க்கிறோம். இதையெல்லாம் இந்த நூற்றாண்டில் நடக்குமா இந்த மனிதநேய செயல்கள்? நாம் ஆழ்வார்களுடைய பாசுரங்களை படிக்கின்றோம், அவர்களுடைய வாழ்வியலை உற்று நோக்குகின்றோம். இப்படியெல்லாம் மனிதர்கள் இருந்திருக்க முடியுமா என்றால், அண்மையில் தமிழகத்தில் திருக்கோவிலினுடைய குடமுழுக்கு வைபவம் நடைபெற்றது. அப்ப இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒன்று திரண்டு வந்து ஒரு திருக்கோயிலுக்கு சீர்வரிசை கொடுத்து சிறப்பு செய்கிறாங்க. அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் இந்து பெருமக்கள். இன்றைக்கும் இந்து பெருமக்கள் இஸ்லாமியர்களுடைய அற்புதமான அந்த சந்தனக்கூடு விழாவின் போது பானகம் கரைச்சி அவங்களுக்கு திருக்கால்களை தூய்மைப்படுத்தி அந்த விழாக்குரிய மலர்களை தூவி அவர்களை மகிழ்வோடு வரவேற்கக்கூடிய சில காட்சிகளை பார்க்கின்ற போதெல்லாம் இந்த பாரத தேசத்தில் மட்டும்தான், இந்த மண்ணில் மட்டும்தான் மனிதநேயத்தோடு கூடிய மத நல்லிணக்கம் இருக்கிறது. நீங்க எந்த வளைகுடா நாட்டுக்கு போனாலும் சரி, அங்க அவங்கவுங்க கடவுளுக்கு முன்னுரிமை. சில மேற்கத்திய நாடுகளுக்கு போனா அந்தந்த கடவுளுக்கு முன்னுரிமை. ஆனால் இன்றைக்கும் இங்கும் பத்தாம் பசலியாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சில நாத்திகவாதிகளுக்கு இந்த ஆன்மீக நிகழ்வில் நான் அடிவற்றி சொல்கின்றேன், வேற்றுமையில் ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய தேசம் இந்த பாரத தேசம். அதுவும் அடுத்த தலைமுறை தேசத்தையும் தெய்வத்தையும் இரு கண்களாக பாவிப்பதை நான் பார்க்கிறேன். ஒரு பக்கத்துல உத்திராட்சம், கையில காப்பு, நெற்றி நிறைய திருநீர், பிரதோஷ வழிபாடு, சங்கடகர சதுர்த்தி, அனுஷம், பஞ்சமி பூஜை, உங்களுக்கு தெரிஞ்சு பௌர்ணமி கிரிவலம் கண்கொள்ளா காட்சியாக நான் பார்க்கிறேன். எத்தனை இளைஞர்கள் கிரிவலம், எத்தனை இளைஞர்கள் சபரிமலைக்கு மாலை போட்டு பாத யாத்திரை போறாங்க பெரிய பாதையில, எத்தனை இளைஞர்கள் பழனி பாத யாத்திரை போறாங்க. ஏன் நம்முடைய அற்புதமான வைகுண்ட ஏகாதேசிக்கு ராப்பத்து பகல் பத்து பார்த்து அந்த ஸ்ரீரங்கத்திலே பஜனை பாடல்கள் பாடி எத்தனை பொறியியல் மருத்துவம் படிக்கக்கூடிய இளைஞர்கள் சுவாமிக்கு தூக்குறாங்கன்னு எனக்கு தெரியும். வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு நகரத்தாரும் செங்குந்த முதலியாரும் சேர்ந்த அடுத்த தலைமுறைகள் தூபதீப ஆராதனை அப்படியே வழிபாட்டோடு நடந்து செல்லக்கூடிய காட்சியை நான் பார்த்திருக்கிறேன். எனவே இளைய தலைமுறையிடம் ஆன்மீகம் குறைந்தில்லை, ததும்பி மேலோங்கி இருக்கிறது என்பதை என் கண்கூடாக பார்க்கிறேன். இது தெய்வீகம் சார்ந்த செயல். தேசம் சார்ந்த செயலுக்கு பாருங்க, நீங்க தூக்கு கயிறுக்கு போன பகத்சிங் கையில என் உயிரும் இந்த மண்ணில் தான் இருக்கணும்னு சொன்னான். ஒரு காணி மண்ணாவது என் கையில வச்சுப்பேன்னு சொன்னான். உதிராம் போஸ் தாய்க்கு எழுதிய கடிதத்துல சித்திக்கு பிறந்த குழந்தையினுடைய கழுத்தை தடவிப்பார், தூக்கு கயிறினுடைய வடுகள் இருக்கும் நானே. அந்த உதிராம் போஸ், பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ், கொடிகாத்த குமரன் இவர்களெல்லாம் தேசபக்தி என்றால், இன்றைக்கு நம்ம பார்க்குறோம்ல புல்வாமா தாக்குதல், அத்தனை பேரும் இளைஞர்கள் ஒன்று திரண்டு எனக்கு தெரிந்த பல இடங்கள்ல சென்னையிலேயே பார்க்குறேன், அவர்களுக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்தி தங்களால் முடிந்த பணத்தை சேகரித்து இராணுவத்துக்கு அனுப்புகிறாங்கன்னா உண்மையான தேசமும் தெய்வீகமும் இரு கண்கள்ங்கிறத இன்றைய தலைமுறைகள் நெஞ்சில் நிமிர்த்தி செல்கின்றார்கள். அவர்களை பாராட்ட வேண்டாம். அண்மையில நான் பார்த்தேன், பெரிய புராணத்தில் படிச்சிருக்கக்கூடிய தண்ணீர் பந்தல் நிகழ்வை கோடை காலத்தில் இளைஞர்கள் ஆன்மீக நற்பணி மன்றம் அப்படிங்கிற பெயர்ல வைத்து பண்றாங்க. வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்த இந்த மத நல்லிணக்க பாரத பூமியில் அடுத்தவருடைய செயலை, அடுத்தவருடைய வழிபாடை, அடுத்தவருடைய நன்னறியை அபச்சொல் பேசாதீர்கள். உங்களுக்கு உங்கள் செயல் உயர்ந்தது என்றால் அவர்களுக்கு அவர்கள் செயல் உயர்ந்தது. பிறரை வசைபாடுவதே ஆன்மீகத்தினுடைய அசிங்கம் என்று நினைப்பவன் நான். எல்லோரும் ஓர்குலம், எல்லோரும் ஓருணம் என்கின்ற உணர்வு இருந்தால் பகைவருக்கும் அருளக்கூடிய நன்னெஞ்சு உங்களுக்கு வேண்டும். அதுதான் உண்மையாக ஆனந்த ஆன்மீகம். இன்றைய இளைய தலைமுறை தேசத்தையும் தெய்வத்தையும் உண்மை எது என்கின்ற பகுத்தறிவோடு அவர்கள் பக்தி மார்க்கம் நோக்கி செல்கின்றார்கள். அவர்களுக்கு முருகன் என்றும் துணை நிற்பான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.